சென்னை கடற்கரை சாலையில் உள்ள பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள தர்காவில் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பணி சிறப்பதற்காக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. தென்னிந்திய தர்காக்கள் பள்ளிவாசல்கள் சங்கம் மற்றும் பிரசிடென்சி கல்லூரி தர்கா இணைந்து சிறப்பு துவா நடைபெற்றது. இந்த சிறப்பு துவாவினை ஜாபர் முசம்பில் அலி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த சிறப்பு பிரார்த்தனையில் சிறப்பு விருந்தினர்களாக சேப்பாக்கம் பகுதி செயலாளர் மதன் மோகன், சென்னை மேற்கு மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ரஹமத்துல்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் இனிப்புகளை வழங்கினர். இந்த சிறப்பு பிரார்த்தனையில் தென்னிந்திய தர்கா அமைப்பு நிர்வாகிகள், பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள தர்கா நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு தர்கா நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஜாபர் முசம்பில் அலி, தமிழக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பணி சிறப்பதற்காக முன்னூறு ஆண்டுகள் பெருமை வாய்ந்த பிரசிடென்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள தர்காவில் சிறப்பு துவா நடைபெற்றதாகவும், இந்த சிறப்பு பிரார்த்தனையின் மூலமாக தமிழக மக்களுக்கு பணியாற்றிட துணை முதலமைச்சராக சிறந்த ஆரோக்கியத்தை வழங்கிட பிரார்த்தனை செய்ததாக கூறினர்.
சுத்தமாக மறந்துட்டேடா. அவர் உள்ள போய் உள்ள போயிட்டாரு. உள்ள போய் ஒழுங்கா முன்னாடி.
ஆஹ் இது பிரசிடென் பிரசிடென்சி காலேஜ் உள்ள ரொம்ப ஃபேமஸ் முந்நூறு வருஷம் ஓல்டு தர்கா. அந்த தர்கா மகான் பேர் ஹசரத் ஷஹபுத்தீன் அலி ஷா காத்ரி ரஹமத்துல்லா அலை. அந்த தர்காவும் தென்னிந்தியா தர்காக்கள் மற்றும் பள்ளிவாசல்கள் சங்கம் சேர்ந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பண்ணோம். அந்த honourable deputy C M Udhayanidhi Stalin sir அவங்களுக்காக ஒரு சிறப்பு துவா பண்ணோம். ஆஹ் அவங்க அவங்களோட வளர்ச்சிக்கு, அவங்க தமிழ்நாடு மக்களுக்கு இன்னும் சேவை செய்யணும்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆஹ் அந்த நிகழ்ச்சியில் சேப்பாக்கோட பகுதி செயலாளர் மதன் மோகன் அவங்க கலந்துக்கிட்டாங்க. ஆஹ் மாவட்ட சிறுபான்மை அமைப்பாளர் எஸ் எச் ரஹமத்துல்லா கலந்துக்கிட்டாங்க. மொத்தம் ஏழைங்களுக்கு ஆஹ் சாப்பாடு கொடுத்தோம், இனிப்பு கொடுத்தோம். இந்த சந்தோஷமான நாள் இன்னைக்கு நம்ம தென்னிந்தியா தர்காக்கள் பள்ளிவாசல் சங்கம் ப்ளஸ் இந்த தர்கா, அது பிரசிடென்சி காலேஜ் தர்கா சேர்ந்து இந்த நிகழ்ச்சி கொண்டாடணும். ஆஹ் இந்த தர்கா மட்டும் இல்லை, ஸ்டான்லி தர்கா அவங்க நிர்வாகியும் ஷஹீன் ஷா வந்திருக்காரு, நீலம் பாஷா தர்கா நிர்வாகி வந்திருக்காங்க, ஆவடி ஒரு தர்கா நிர்வாகி வந்திருக்காங்க. எல்லாம் சென்னையில சேர்ந்த முக்கியமான தர்கா பள்ளிவாசல் நிர்வாகிகள் இது வந்து ஆஹ், ஆஹ், இது பண்ணி கலந்துக்கிட்டு சாப்பாடுலாம் கொடுத்து இனிப்பு கொடுத்து ஒரு சந்தோஷமான நாளால இன்னைக்கு கொண்டாடுறோம்.